ஏடிஎம் கார்டு போன்றவற்றை எடுத்து வந்து நாடகத்துக்கு வந்தாலும் பத்து மணிக்கு ஒரு கட்டிங்கை போட்டுட்டு மிச்ச கட்டிங்கை ஓட்டை சட்டியில் வைத்திருக்கின்ற என் உயிரிலும் மேலான என் அன்பு தமிழ் உறவுக்கெல்லாம் என்னுடைய பணிவான இரவு வணக்கம்.
ஆ வந்து
அந்த சு அந்த வண்டிக்கு வழி விடுங்க ஐயா. அந்த வண்டி இங்கிட்டு போறாப்புல இருந்தா இருங்க, நான் அங்கிட்டு நிப்பாட்ட சொல்லு. வாண்ணே மெதுவா வா, அப்படியே இரநூத்தம்பதுல வா. கொஞ்சம் அல்ல ஒரு ரவுண்டு இப்படி சர சரன்னு அடிவேன், பூரா கந்து கந்த ஓடட்டும்.
ஏய் இருக்கிறவளையெல்லாம் காலி பண்ண சொல்றியா?
டாட்டாசி வந்துருச்சு எந்திரிங்கன்னே, டங் டக்கு டக்கு.
ஜு டாக்கட்டங் டாக்கட்டங் டாக்கட்ட டக்.
எந்திரிக்காட்ட வண்டி எப்படி போகும் முன்னே, டக்கு டக்கு. நீ சுலவாவானே நீ மெதுவாவானே, இப்படியே போனேன்னா என்னைக்கு போய் சேருவேன்னு.
ஓ
ஐயோ டாட்டா டாட்டாஜி வந்துருச்சு வழி விடுங்க, டக்கு டக்கு.
அதுக்கு
எந்திரிக்காட்ட எப்படிங்க வண்டி போகுங்க, டக்கு டக்கு. வேமா போவேன் எரிச்சலா கலப்பாத, வேமாக ஓடிறேன்னு மயிர புடுங்கு. டாட்டாஜி வந்து பாட்டு முடிஞ்சு வச்சா பாரு. இந்த நாடகத்தை கெடுத்தது டாட்டாஜி தான், காசை வெட்டி போட்டுருவேன். அப்புறம் அன்பு உறவுகளே, இங்கே வரும் மைசெட்டு வேலுமுருகா, எங்கே போயிட்டு வர்ற? பாதி குழாயை கலட்டுறியா? நிறைய கலட்டிடுற, அவ்வளோதான். கசகசன்னு இருக்குது, எரிச்சலாக இருக்குது, மழை கிழ வரும். ஏன்னா ஆயகலை அறுபத்தி நான்கு கலை, அதில் அழியா கலையாம் நாடக கலை. இதை வைத்து பார்க்கக்கூடிய இந்த சொக்கம்பட்டி கிராமத்துக்கு நான் அப்பயே எட்டு மணிக்கெல்லாம் வந்துட்டேன். வரும்போது பார்த்தேன், என் தாய்மார்கள், என் அன்பு சகோதர சகோதரிகள்லாம் இந்த கோயில் வாசம் முன்பாக அன்னதானம் போட்டு எந்த அளவுக்கு தெய்வ பக்தியோடு சாப்பிட்டீங்க. எல்லாத்துக்கும் சோறு இருந்துச்சாத்தா? அதுலேயும் ஒன்றும் சாம்பார் ஓட்ட நிறைய பேர் வரமாட்டேன். கறியாக இருந்தால் கட்டிங்க போட்டுக்கிட்டு தூக்கி கட்டுறேன், முண்டை சட்டி ஓடலை.
ம்
இந்த பழுமாறும் போது அக்கப்போர் படுத்துவாங்க. சாம்பாரை வேகமாக ஊற்றிடுவேன், ரசம் கேட்கறதுக்குள்ளே அவன் வேர்த்து விறுவிறுத்து இலையில வாங்கினவே அண்ணே ரசம்னேன்டுவேன். அங்கே ஒரு ஆள், ஏ மச்சான் ரசம், ஏ சித்தப்பு ரசம்னே. கடைசி வரைக்கும் ரசம் வராது. இவன் மூடவும் முடியாம திறக்கவும் முடியாம கடைசி வரைக்கும் அப்படியே இஞ்சி மரப்பத்தண்ட குரங்கு மாதிரி உட்காந்துட்டு. ஏன்னா பந்தி பந்திக்கு முந்தி படைக்கு பிந்தின்னேன். ஏன் பந்திக்கு முந்தி படைக்கு பிந்தினா சாப்பாடு ஓட்டா முதல்ல ஓடணும்னு கணக்கா? கிடையாது. பந்தி வைப்பதற்கு தேவை சாதம், அதுக்கு வைடா பந்திக்கு முத வைடா தீ அப்படின்னேன். அடுப்பு விட்ட தீ பந்திக்கு முந்தி, படைக்கு பிந்தி அப்படின்னா சண்டை ஓடும் போது அப்போ வில்லம்புதேன் பிந்தி இந்த கை. பத்தியா இவ்வளோ விளக்கம் சொல்றேன், ஒரு வில்லையும் கை தட்டலையே, பருப்பு வேகலையே.
ஆமா, எவ்வளவு சிலிண்டரை கூப்பிட்டாலும் பழப்பு வேகாது. ஏன்னா பெண்கள் நாட்டினுடைய கண்கள். என்னை பார்த்தா ஆத்தாக்கள்லாம் இல்லைன்னா எந்த ஆம்பளையும் கிடையாது நாட்டில். இன்னைக்கு ஆம்பளை பெருசு பெருசுன்ற நீங்க இல்லைன்னா என்ன வேணா பண்ணலாமத்தா. கைதடிச்ச பத்தியா எங்க ஆத்தா. அப்போ உன் வீட்டுக்கார அடிச்சு வளர்க்குறியாக்கும் சிரிச்சுக்க வெக்கமலா இகிகின்னு சொல்றதுக்குள்ள அவசரப்படுறியன் சீமே மக. உலகத்துல புருஷன் இல்லாம நல்லா சலுப்புடுவ வீட்டுல உட்காந்துக்கிட்டு. அவ உலகேட்ட சலுப்புடுவியோ சீரியல் பார்த்துக்கிட்டு பேனு பார்த்துக்கிட்டு திரிவ. ஆண்கள் ஆண்களுக்கு செலவு வைக்கணும். உண்மையிலேயே என்ன தண்ணி அடிச்சாலும் உங்களை என்னைக்காவது தண்ணி அடிக்க கூப்பிட்டுருக்காங்களா?
கூப்பிடல கூப்பிடல. அடிக்கப்பா கை.
சரி, இன்னும் பத்து வருஷத்துக்கு அப்புறம் ஆம்பளையும் பொம்பளையும் தண்ணி அடிச்சா அந்த வீடு எப்படி இருக்குன்னு பாரு. பாஞ்சு உருண்டு செவத்தை இடிச்சிருவாங்க. இன்னைக்கு உலகத்திலேயே அதிக குடிக்கக்கூடிய நாடு எதுனா தமிழ்நாடு தான். இங்க வர அது கைதட்டியான் பாரு, வெக்கமாயிரலாம. ஏப்பா நீங்க எல்லாரும் நாலு பேரும் எதுக்கு இப்படி நிக்கிறிய? அங்கிட்டு போங்க. இப்போ இல்ல வேணாம்னா இது மைக்கு கூட எடுத்துட்டு போய் அங்கிட்டு பாருங்க போங்க. இப்ப நாலு பேர் என்னடா ராணுவத்துல வந்து மிலிட்ரிக்காரங்க மாதிரி யாரு கான்ட்ராக்டுக்காரங்களா?
Retired military.
நன்றி நன்றி. எல்லாரும் பெண்கள் எல்லாம் இந்த நாடகத்துக்கு வர்றீங்க, முப்பது பேர் இருக்கீங்க. பன்னெண்டரைக்கு மேல யாராவது எந்திரிச்சு வீட்டுக்கு நகண்டீங்க, எடுத்து கொடுத்தால் கொண்ட நம்ம தெரிய எரிஞ்சே உரிமை வதக்கண்டு. ஏன் அதுக்கு தாண்டா வேகமா கிளம்புங்க. My set இந்த பெட்டி சவுண்டு கேட்டவொடனே ஒவ்வொரு பொம்பளையும் பேச, ஏய் வேமா கிளம்புங்கடி, நாடகம் போட்டாங்க, எங்களுக்கு மரியாதையே கிடையாது, நாடகம் போட்டாங்கடி, வேமா கிளம்புங்கடி, ஏய் உன் புருஷனுக்கு கஞ்சி அவன் கிடைக்க மயிறு மையன் வாங்கடி. அம்புட்டு பொம்பளையும் கூட்டு வரோம், அதே பொம்பளை கிளப்பி கூட்டு போயிடும். ஏ ராமு வாடின்னா மொத்தமாக கிளம்பி மண்ணு இன்னு பாயெல்லாம் அள்ளிக்கிட்டு, இந்த பாயில ஒரு பொம்பளை உட்காந்துருக்குன்னு வை பத்து பேர், அந்த பத்து பொம்பளையும் நாடகம் பார்க்குற பொம்பளை கிடையாது. அந்த பாய் ஒத்த பொம்பளை கொண்டு வந்திருக்கு, இவளை எப்போ சக்காளித்தி எந்திரிப்பாளுக, நம்ம பாயை கொண்டு வரலைன்னா புருஷன் ஊமை குத்தா குத்துவானே. அதே மாதிரி கணவர் தண்ணி அடிக்கிறான்னு நினச்சிட்டு நீங்கள் ஃபீல் பண்ணாதேத்தா. ஏன்னா இந்த உலகத்தில் குடிக்காத யாழ் யாருமே இல்லை. அப்படி உன் புருஷன் குடிச்சான்னா நான் சொல்கிறது மாதிரி செய்ய அப்புறம் குடிக்கவே மாட்டேன். குடிச்சிட்டு போதையிலே வரும்போது உலக்க இருக்கா, உலக்கை எடுத்துக்கிட்டு சுடுதண்ணி நல்லா கொதிக்கிற நீரை வச்சு அந்த பூனை அலசிடு. பூனை அலசிட்டு திருப்பி ஒரு ஒன் ஹவர் கழித்து ஐஸ் வாட்டரில் நல்லா அந்த பூனை கழுவிடு. உலக்க பூனை கழுவிட்டு உன் குலசாமியை கிழக்க வாத்து கும்பிட்டு அந்த உலக்கையில் உம்பிட்டுக்கான சந்தனம், ரொம்ப கூடிடக்கூடாது, லைட்டாக சந்தனம் குங்குமம் லேசாக வச்சுட்டு பன்னீர் இருந்தால் நல்லா உலக்க பூரா தொலைச்சிக்க, நல்லா ஓங்கி உன் புருஷன் வெதர்லேயே அடிச்சிருக்கு. அதோட அவன் போயிச்சான். பைசட்டுக்காரர் ரொம்ப பயப்படுறியே, கண்ணு செவக்குதடா.
ஏன் சொல்றேன்னா, இந்த நாடு தமிழ்நாடு, தமிழ்நாடு எல்லா விஷயத்திலும் இப்ப மாறிடுச்சு, எல்லாம் மாறிக்கிருச்சு. அப்ப எல்லாம் இதே சொக்கமட்டி கிராமத்துல பெரியவங்க சொல்றத கேட்பாங்க.
ம்
ஒரு நாலு பேர் இங்கே வந்து பாய் வாங்கி, எப்ப இருபது வருஷத்துக்கு முன்னாடி நாலு பேர் அஞ்சு பேர் பாயிறாங்கன்னா அங்கிருந்து ஊர் பெரியவர் வருவார். அந்த நாடக மாறிட்ட எவன்டா சத்தம் போடுறவன்? உடனே கையில இறக்குவாங்க. ஐயா ஐயா வந்துட்டாரா, ஏய் பீடியெல்லாம் அமர்த்துவாங்க, சரக்கு வச்சிருந்தாலும் தூக்கி எரிஞ்சிருவாங்க, பயம் இருந்துச்சு. இப்ப அதே அஞ்சு இளவட்டம் சண்டை போடும் போது அதே பெரிய ஆளை வந்து சத்தம் போட சொல்லு, டேய் அது எவன்டா, அவங்க நெஞ்சு கட்டிக்கிறாங்க அஞ்சு பேரும். என்ன இங்க வாடா போடான்றியே, என்னடா கோத்தாண்டுவேன் முதல் எடுத்தவனே, என்ன போடான்றியே என்ன? இல்ல நான் ஒன்னும் சொல்லலப்பா, சொல்லிட்டேன் பாடுறா, வா அடிச்சு பாப்போம் பாய்வா. ஏன் பெரிய ஆளுக பெரிய ஆளு மாதிரி இருக்கணும், மாறிக்கிருச்சே. சின்ன பயலுக தண்ணி அடிச்சுக்கிட்டு இருந்தா நீ மூடிக்கிட்டு போக வேண்டியதானே பெரிய ஆளு. போய் பெரியப்பாவுக்கு எச்சி ஊறுறா, ரெண்டு அவுன்ஸ் கூடுறா, அப்புறம் உன்னை தூக்கி போட்டு உட்கால மிதிக்கத்தானே செய்வேன். சீரட்டு அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க, ரெண்டு இழுவ விடுறா, அப்புறம் உன்னை இழுத்து போட்டு உன் மசத்தை அறுத்தானடா. சிரிக்காதிய, சிந்திங்க. பெரியவங்க எந்த ஸ்தானத்துல இருக்கீங்களோ அந்த ஸ்தானத்துல மரியாதை கிடைக்கும். என்னைய பொறுத்தளவு ஒரு விழா, இந்த திருவிழா கொண்டாடுறது லேசான காரியம் அல்ல. ஒவ்வொரு மக்களையும் வரி வைக்கணும், வரி வசூல் பண்ணணும், மைசெட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்கணும், நாடகத்துக்கு கொடுக்கணும், அம்பட்டியும் கொடுத்து எல்லா இதுவும் கூடி எல்லாம் முடிஞ்சுக்கிட்டு இருக்கும். வெறும் நூத்தி இருபது ரூபா சரக்குல ஜோலியை முடிச்சு போடுவேன். தண்ணியை போட்டு வந்து பூஜாரியை என்னடா விபூதி கொடுக்குறேன்னா தட்டோட பாஞ்சு.
ம்
சாமி இருக்கா? எங்க இருக்கு சாமி? எல்லாரும் சொல்லுங்க. இந்த தெய்வம், இதை பார்க்க வந்த தெய்வம் எது? உலகத்திலே என்னை பொறுத்தளவு முதல் தெய்வம்னா பெத்த தாய் தான். அதுக்கப்புறம் தான் எல்லாமே தெய்வம், நல்லவன் கெட்டவன் எல்லாமே. என் மாணவ செல்வங்களை எந்திரிடா எந்திரிடா, இப்படி ஏன் நல்லா பொழப்பா எந்திரிப்பா. இதை பார்க்க வாடா, நான் நூத்தம்பது கிலோமீட்டர் கார்ல வந்தேன்.
ஏண்டா நாடகம் பொழந்து பெருமுடா.
ஏற்கனவே பொழந்திருக்கு, வெவ்வேறு மொட்டை அடிச்சுட்டு வந்துட்டேன். ஏன் மசுராது பரவாயில்லடா. ஏன் சொல்றேன், பெத்த தாய்க்கு உண்மையிலேயே கஞ்சி ஊத்தாத ஒவ்வொருத்தனுக்கும் நல்ல சாவே வராது. ஏன் அப்படி பேசுறேன்னு கேளு, நான் பேசுவேன். ஏன்னா நான் எத்தனையோ தாய்மார்களும் குழந்தைகளையும் அன்னைக்கு ஆதரவற்ற இல்லம் வச்சு நடத்திட்டு வரேன், பேசுவேன் நான். பெத்ததாயி ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் ஆடு மாடு மாதிரி ஆகிப்போச்சு. பொண்டாட்டி வந்தவொடனே பொண்டாட்டிக்கு ஏசி பெட்ரூம்ல படுக்க போடுறேன், தாயை திண்ணையில படுக்க போறேன், செம்பரி ஆடு மாதிரி. ஏன் அதுலயும் வர்ற பொம்பளை எல்லாம் உங்க எல்லாத்தையும் சொல்லல, நூத்துல பத்து மருமகள்லாம் அப்படித்தான் இருக்கிய. புருஷன் வேலைக்கு போயிட்டு கடுப்புல வரும்போது நீ ஏத்தி விட்டுற, அங்க வேலை பார்த்துட்டு பாவம் அவன் காலெல்லாம் பொத்து போய் கொத்தனார் வேலை பார்த்து மட்டை கம்பு எது அவன் கம்பு எதுன்னு தெரியாம அவன் தன்னால தூக்கு குண்டெல்லாம் அலசி நொந்து போய் வந்துகிட்டு இருப்பேன். வந்துகிட்டு இருக்கணும், வீட்டுக்கு வந்தோடனே இவங்க ஆத்தால பத்தி இவ பொண்டாட்டி போட்டு விடும். ஏங்க மதியம் ஒரு பன்னெண்டு மணி இருக்கும், உங்க ஆத்தா என்னைய பதினாறு அவுசாரி இருக்கும், நான் அவுசாரியா போனது உங்க ஆத்தா பார்த்தாலா? உடனே இவன் வேட்டியை தூக்கி கட்டிக்கிட்டு மொத போய் ஆத்தாவை தூக்கி போட்டு அடிக்கிறேன். சிரிக்காது, எப்போ எதுக்கு எடுத்தாலும் சிரிப்பு தானா? கருத்துக்கள் சொல்லும் போது ஏத்துக்கங்க. இன்னைக்கு நீ செய்வ, நாளைக்கு ஓம் பிள்ளை அதையும் செய்யும். சிந்திக்கணும். திருமணங்கள்லாம் எப்படி நடந்துச்சு அப்பெல்லாம்? கிழிஞ்ச கொட்டாய்களை உட்காந்து தாலி கட்டி ஒவ்வொருத்தையும் பதிமூணு உள்ள பதினாறு உள்ள twenty four hours is very hard work.
என்ன ஒர்க்கு?
Any time இதே வேலையத்தானே தெரிஞ்சிருக்காங்க.
ம்
அப்ப எல்லாம் வந்து பிள்ளைகளை கூப்பிடும் போது நம்பர் வச்சு கூட்டியிருக்காங்க. ஒன்னா நம்பர், ரெண்டாம் நம்பர், எட்டாம் நம்பர் வாடாண்டு. இப்ப பிள்ளைய பூரா பாரு சூஸ் புரி மாதிரி தான் இருக்கு. கும்பிட்டு காணுது எங்க உன் பிள்ளை அப்படின்னா சுருக்கு பையில கிடக்க. எங்க தாய்ப்பால்? எங்க தாய்ப்பால் கொடுத்தா அழகு கெட்டு போயிருன்னு எந்த பொம்பளையும் தாய்ப்பால் கொடுக்கறது இல்ல. புருஷன் எந்த பாலை கொடுப்பேன்?
அதான் புருஷன் குடிச்சு போடுறானே, அப்புறம் எதுக்கு தாய்ப்பால் பல்லுக்கு?
என் படம் பார்த்துருப்பான்டா அவன். எத்த சிந்திக்க.
அவர் கேட்குறாரு.
இவர் யாரா குறுக்கமா இருக்க கான்ட்ராக்டுக்காரா? எனக்கு இப்படி நிக்கிற ஆளை கண்டாலே எரிச்சலாத்தியா இருக்கேன். நிக்கவே கூடாது. மேடையில போய் சைடில் போய் சேரை போட்டு உட்காருங்க. நீங்க நின்றுகிட்டு இருந்தா உலகம் பூரா பாக்குற வீடியோ. தம்பி காடமங்கலம் முறியன், ராமநாதபுரம் மாவட்டம் பெருநாளி காடமங்கலத்துல இருந்து தினசரி வர்றேன். இந்த யூடியூப் யூடியூப் பத்தி நான் பேசி ஆகணும். சொக்கம்பட்டி நாடகம் இன்னைக்கு நடந்திருக்கு. இந்த உலகம் அழியிற வரைக்கும் இந்த வீடியோ அதுல பதிவாயிரும் யூடியூப்ல. தம்பிக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம். நீங்க தூக்கம் வந்தா கூட வீட்டுல போய் தூங்கிக்கலாம். காலையில செல்லுல நெட்டு மட்டும் இருந்தா நீ பாட்டுக்கு வீட்டுல படுத்துட்டு பாரு, குப்பரை பாடு, கம்மாயில நீச்சரிச்சுக்கிட்டே பாத்துக்கலாம். இன்னைக்கு யூடியூப்னால எத்தனையோ மனிதர்கள் உயர்வுக்கு போயிருக்காங்க. சீப்பு முத்து எல்லாரும் பார்த்திருக்கீங்களா? சீப்பு முத்து செத்த பழைய நார பழையன்ட்டுவேன். இன்னைக்கு சீப்பு முத்து இல்லாம எந்த ஒரு படமும் ப்ரமோட் ஆகல. பெரிய பெரிய திரைப்படத்துக்கு சீப்பி முத்தை கூப்பிடுறாங்க பாத்தீங்களா? அதனால என்ன சொல்றேன்னா, யார் யாரு ஊருக்குள்ள உன்னை நல்ல கெட்டவன் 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 அவனை பாரு உன்னை பேசுறான்னா நீ உயர்ந்து வர்றேன்னு அர்த்தம். யாரு சோடா போயிடாது. இந்த உலகத்துல பிறப்பு என்பது ஒரு முறை, அடுத்து இறப்பு, அதுக்கு நடுவிலே கொஞ்சம் பொறுப்பு மனிதனுக்கு. இதுல நீ பெரியாளு நான் பெரியாளு அப்படின்ற வேதம் இருந்தால் உலகத்திலேயே பெரியாளு அப்படின்னா பெற்ற தாய் தான்டா பெரியாள். தாயை சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஒவ்வொரு பிள்ளைக்கும் நான் அஞ்சு பிள்ளை பெற்றிருக்கேன் தாயி. அது மூணாவது பிள்ளையில குடும்ப கட்டுப்பாடு பண்ணியிருந்தா ரெண்டு பேரும் வந்து உலகத்துல வாழ்ந்துருப்பானா? கிடையாதுல்ல. ஏய் நீங்க பேசாம இருங்கடா, அரைஞ்சு உரியும் சதக்கண்டு. என்ன விளையாடுறீங்க இங்க? எந்திரிச்சு வீட்டுக்கு போங்க. பள்ளிக்கூடத்துல தான் சொல்றதை கேட்க மாட்டேன்னா இங்கே மைத்த பண்ணிட்டு உட்காந்துருக்கிய.
பள்ளிக்கூடத்துல பள்ளிக்கூடம் கற்றுக் கொடுக்க வாத்தியார் பெருந்தகை எல்லாம் யார் மரியாதை கொடுக்குறா? அன்றைய காலத்துல மரியாதை கொடுத்தான். வாத்தியார் வருவாரு, வந்தோடனே பட்டாக்குன்னு இருந்துச்சா, கும்புறம் ஐயா, வணக்கம் ஐயா, தாங்கள் பாடம் நடத்துங்கள் ஐயா, நாங்கள் செவிகீர கேட்கிறோம் ஐயான்னு சொன்ன காலம் முடிஞ்சு. இன்னைக்கு வாத்தியார் வர்றாரு, பயல ஊரம் பேசுறாங்க, இவனுக்கு ஒரு சாகு வர மாட்டேங்குதே, போட்டு அறுப்பானே, ஐயோ ஒரு மணி நேரம் கொன்றுவானே, ஐயோ சோத்து புல்ல எப்ப அடிப்பாங்க. அவர் பாடம் நடத்திக்கிட்டு இருப்பாரு, அப்ப போய் சார் ஒண்ணுக்கு சார் அவ உண்மைதானா? வாத்தியார் வாத்தியார் எவ்வளவு பெரிய மனிதன். சாமி நல்லா பாத்தியா? இந்த சாமி வந்து துடியா ஆடுற ஆளுகள்ல உங்களுக்கு ஒரு டிப்ஸ் சொல்றேன். நல்லா சாமியார் ஆள்கிட்ட போய் மழை என்னைக்கு வரும்னு கேளுவேன், சொல்ல தெரியாது. நல்லா ஆடிக்கிட்டு இருப்பேன், உசு, உசு, உசுன்னு. சாமி மழை என்னைக்கு வரும்? அப்ப தலையை கீழே ஓடுறேன்னா யோசிக்கிறேன்னு அர்த்தம். துடியா வரக்கூடிய சாமி எது தெரியுமா? பதினெட்டாம் படி பெரிய கருப்பு, வெட்டுடையா காளியம்மே, மதுரை பாண்டிமுனி. அருப்புக்கோட்டையிலேருந்து பஸ்ஸு, அதில் நானும் வந்தேன். வரும்போது எல்லா ஸ்டாப்பும் சொல்கிறேன், கண்டக்டர் மண்டல நகரம் இறங்கு, காரியாபட்டி இறங்கு, ரிங் ரோடு இறங்கு, எல்லா பொம்பளையும் பேசாமல் இறங்கி போகுது. பாண்டி கோயில் தான் சொன்னேன், இருக்கிற பொம்பளை உரம் குதிச்சுட்டா மங்கு மங்குண்டு குதிச்சு ஒண்ணு மேல ஒண்ணு விழுந்து பாண்டி கோயிலுக்கு ஓடிச்சு. கடைசியில் ஒருத்தன் ஓடனே யாருன்னு பார்த்தா கண்டக்டருக்கு சாமி வந்துருச்சு. அவன் வண்டியை விட்டுட்டு பேக்கோட ஓடிட்டேன். டிரைவர் நடு ரோட்லேயே நிப்பாட்டிட்டு வேகமா ஓடி போய் ஒரு அறை விட்டேன். ஏறுற முண்டை வண்டியில டயம் எடுக்கணும்டா, ஒன்னே எதுக்குற கூப்பிட்டேன், நீ வராட்டான் பரவாயில்ல, பேக்க வசூல் காசை குடுறா, அங்க கட்டணும்டா அப்படி. தெய்வம் துணியா இருக்கு, சாமி உண்மையிலே இருக்கும். எங்க ஐயாலாம் பெரிய கோடாங்க, நாங்க பரம்பரை கோடாங்க. அந்த தெய்வத்துக்கு இப்ப மதிப்பு இல்லையே. கையெடுத்து கும்பிட்டு பக்தியோடு அரை கிலோ விபூதியை பூசிட்டு வேலைக்கு போனேன் அன்னைக்கு. இன்னைக்கு சாமியை இதே ரூட்ல போகும்போது கிஸ் அடிக்கிறேன் சாமிக்கு, போயிட்டு வர்றேன். சாமி என்னடா உன் வீட்டில் வாரச்சிட்டு குடிக்கிறாளாடா? ரெண்டு கையை விட்டு சில பேர் அகராதியா கையை விட்டு கும்பிட்றே, கடைசியில் போய் புளிய மரத்துல முட்டி மட்டார்னு விழுந்து நூத்தி எட்டு ஏத்தி. அன்னைக்கெல்லாம் ஒரு கல்யாண வீட்டுல பொண்ணு மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணிட்டு வெளியே வர்றாங்க, வண்டியில ஏறிட்டாங்க பதட்டத்துல. அது நூத்தி எட்டு தெரியாம முண்டை ஏறிட்டாங்க. அவன் சைலன்சர்ல போட்டு விய்யா விய்யான்னு கிளம்பிட்டான். இது பரவாயில்ல. வெடி எங்க போடணும்? வெடி சாத்திரவுக்கு போடுறதே வெடி. சில ஊர்லாம் பார்த்தா நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் வெடியை போட்டு காசை கரியாக்குறாங்க. செய்யக்கூடாது. அந்த செலவு பண்ற காசுக்கு நீ இந்த கிராமத்துல உள்ள ஃபர்ஸ்ட் பசிக்கக்கூடிய ஏழைகளுக்கு உதவி செய். அதே புண்ணி என்னைய பொறுத்தளவு.
மாப்பிள்ளை கரெக்டாக தாலி கட்டிட்டு வர்றேன், வரவேற்பு கொடுக்குறாங்க. இலவட்டம் பூரா இலவட்டம் பூரா பன்னெண்டு மணி ஆனாதான் நிறைய ஓதல இருப்பேன்ல. இந்த தண்டி சீனி வடி ரோலு சீனி வடி ரோலை வடக்குன்னு உருட்டி விட்டு உருட்டி விட்டோன்னா மாப்பிள்ளை கவட்டுக்குள்ள போயிருச்சு வெடி. பத்த வச்சோடனே மாப்பிள்ளை தப்பிட்டா மூணு அடிக்கு மட்டாருன்னு தப்பி வேட்டி அவுத்து போட்டு டவுசரோட ஓடி. எது நடக்குது இந்த நாட்டுல? ஆனா இந்த நாட்டுல நாம் போற்ற வேண்டிய ரெண்டு தமிழ் மகன் யாருன்னா ஏவுகணை நாயகன், இளைஞருடைய எழுச்சி நாயகன் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்கள். ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா மாதிரி ஒரு புனிதமானவர், ஒரு ஏழ்மையானவர் இனிமேல் இந்த தமிழ்நாட்டுல பிறப்பாருன்னா கிடையாது, கிடையாது. அதே மாதிரி இப்ப சந்திராயணத்தை ஏவி விட்ட வீரமுத்துவேல் ஒரு தமிழன். இந்த தமிழ்நாட்டுக்கு கிடைத்த பெருமை. வரக்கூடிய அன்பு மாணவ செல்வங்கள்லாம் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா வரலாற்றுலாம் படிங்க, படிங்க. படிப்பு அவசியம். படிப்பு இல்லைன்னா இந்த நாட்டுல மதிப்பே கிடையாது இன்னும் வருங்காலத்துல பிறகு.
ஆமா,
இப்ப வயசானவங்கள நிறைய பேர் நான் பாக்குறேன், பஸ் ஸ்டாண்ட்ல பசு தெரியல, பாவம் போய் கேட்குதுங்க, ஏப்பு இந்த வண்டி பொன்னமராவதி போகுமா, துவரங்குறிச்சி போகுமா, இது புதுக்கோட்டை போகுமா, நல்ல வயலா இருந்தால் அது போகாததான் அந்த அந்த வண்டி போகும்னு சொல்றேன். கிருத்திரம் முடிச்சும் தண்ணியை போட்ட உடனே இது போகும் தானே ஏற்றி விட்டு பொன்னமராவதி போறவன் போல புதுக்கோட்டை வண்டியில ஏறி. உண்மையா இல்லையா?
அது காசு இல்லாம திரும்பி
காசு இல்லாம திரும்பி புளிய மரத்துல வேப்பம் புளிய புடுங்கி உதக்கிக்கிட்டே வீட்டுக்கு நடந்து வந்து. பெரியவங்களுக்கு அந்த காலத்து பெண்கள்லாம் பேர் சொல்லி கூப்பிட மாட்டாங்க. உன் புருஷன் பேர் என்னத்தா? ஏ சீ எனக்கு வெக்கமா இருக்கு. அவர் வேற போய்கிட்டு ஒரு பயலை கூப்பிடும், உங்க தாத்தா பேரை சொல்லுப்போ அப்படி. இப்ப எல்லாம் கிடையாது. இப்ப போய் புருஷன் பேரை கேளு, பொம்பளை கிளம்பிடுறேன். அவர் வேறு வந்து இது, அவங்க ஆத்தா வேறு இது, ஆதார் அட்டை முதற்கொண்டு சொல்லி. இங்க இருக்க தாய்மார்களுக்கெல்லாம் ஒன்னே ஒன்று சொல்றேன், கணவர்களுக்கு வந்து நான் கண்டிப்பா காலையில மூணு மணிக்கெல்லாம் குளிச்சு விட்டு கொண்டையில பூ வச்சு குங்குமத்தை வச்சு என் புருஷன் காலை தொட்டு கும்பிட்டுத்தேன் நான் அடுப்பே பற்ற வைப்பேன்னு சொல்ற பொம்பளை இருந்த கைதுக்கு ஒரு ஒன்றரை லட்சம் தானே. பருப்பு வேகலே அது நல்லா கும்பிடும். புருஷன் காலு லேசா பட்டதுக்கே தாலி மடக்குன்னு.
பருப்பு.